அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது மிக மிக முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, வருகின்ற July இருபத்தி ஒன்றாம் தேதி அன்று பௌர்ணமியானது வந்து பார்த்திங்கன்னா பிறக்க இருக்கிறது. இந்த பௌர்ணமி மிக ஒரு அபாய பௌர்ணமியாக வந்து இருக்க போகுதுங்க. கிரக அமைப்புகளும் கிரக பயிற்சிகளுமானது வந்து பார்த்திங்கன்னா வேறுபட்டு காணப்படுகிறது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மேசராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் சில மாற்றங்களானது வந்து ஏற்பட போகுது. அந்த ஒரு மாற்றங்களானது இவர்களுக்கு பிடித்த மாதிரி அவர்களுடைய தலையெழுத்தை வந்து மாற்றி அமைத்துக் கொள்ள போகின்றார்களா, இல்லை வேறு ஏதாவது மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா இவர்களுடைய வாழ்க்கையில் கஷ்டங்களை வந்து ஏற்படுத்த போகுதா, இது போன்ற நிறைய விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க மேசராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது சில மாற்றங்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா செல்லியம்மன் தாயை போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு ஏதாவது ஆசைகள், இந்த கஷ்டங்கள், பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதனை மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை செய்துக்கோங்க. இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுதுதான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். மேஷராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான பலன்களானது வந்து கிடைக்குங்க. குடும்பம் சார்ந்த விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா கவனங்களானது வந்து தேவை. சுகஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் சுக்கிரன் சேர்க்கையினால உங்களுக்கு பணிச்சுமைகள், ஓய்வு இல்லாத நிலைகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படலாங்க. அதனால் உங்களுடைய வேலைகளை நீங்கள் திட்டமிட்டு வந்து செய்ய வேண்டும். உணர்ச்சி வசப்படாமல் வந்து செயல்பட வேண்டும். அதேபோல் சூழ்நிலைக்கு ஏற்ப வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நடந்து கொள்வது நல்லது. உங்களுடைய உடல் மனதை வந்து பார்த்திங்கன்னா சமநிலைப்படுத்த யோகா மற்றும் தியான பயிற்சிகளை வந்து செய்வது நல்லது. உங்கள் ராசிக்கு சூரியன் நான்காம் வீடான சுகஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்ய உள்ளார். இதனுடைய காரணமாக உங்களுடைய செயல்களில் முன்னேற்றங்களானது வந்து பெறலாம். தொழில் மற்றும் வேலை தொடர்பான விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல விஷயங்களும் உங்களுக்கு சலுகைகளுமானது வந்து கிடைக்குங்க. உங்களுடைய செயல்பாடுகள் வந்து பார்த்திங்கன்னா திருப்தியை கொடுக்கும். அதே போல் உங்களுடைய நிதி நிலைகள் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிறப்பாக இருக்கும் அப்படின்னு தான் வந்து சொல்ல வேண்டும். குடும்ப உறவில் வந்து பார்த்திங்கன்னா இணக்கமான சூழல்களானது வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. அதேபோல் உறவுகளிடையே வந்து பார்த்திங்கன்னா மகிழ்ச்சியான தருணத்தையும் இப்பொழுது காணலாம். ஆரோக்கியங்களானது வந்து மேம்படும். எதையுமே உறுதியான ஆற்றலுடன் வந்து செய்து முடிப்பீர்கள்.
இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனதில் தெம்பானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. மகிழ்ச்சிகளானது வந்து அதிகரிக்கும். முயற்சிகளானது உங்களுக்கு சாதகமான பலனையே வந்து கொடுக்குங்க. அதேபோல் பணவரவுகளும் உங்களுக்கு அதிகரிக்கும். வயிறு சம்பந்தப்பட்ட நோய்களானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படலாங்க. உணவு கட்டுப்பாட்டில் கவனங்களானது உங்களுக்கு தேவைப்படுகிறது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா உணவில் வந்து கவனத்தை வந்து செலுத்த வேண்டும். அதே போல் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மிக கவனத்தை வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். தொழில் வியாபாரங்கள் தொடர்பான காரியங்களை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு காலகட்டத்தில் மத்திய பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா செய்வது நல்ல ஒரு பலனையே உங்களுக்கு கொடுக்குங்க. வாடிக்கையாளர்கள் பற்றிய வீண் கவலைகளானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்பட்டு நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பண வரவுகளானது திருப்தியை கொடுக்கும். ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு இருப்பது கடினமாகுங்க. பணி நிமித்தமாக வெளியூர் செல்ல வேண்டியும் வரலாம். அதேபோல குடும்பத்தில் வீண் குழப்பங்களானது ஏற்பட்டு நீங்கும். ராசியில இருக்கக்கூடிய புத்திரக்காரகன் வந்து பார்த்திங்கன்னா புதனால எல்லாவற்றையுமே நீங்கள் சமாளித்து வெற்றியும் வந்து இப்பொழுது காணலாம். வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதத்தை வந்து கொஞ்சம் நீங்கள் தவிர்ப்பது நல்லது. பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை கேட்டு நடக்கவில்லையே என்ற எண்ணங்களானது ஏற்பட்டு உங்களுக்கு நீங்கும். அதேபோல் வழக்குகளில் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது சாதகமான நிலைகளானது உங்களுக்கு காணப்படும். பெண்களுக்கு முயற்சிகளானது சாதகமான பலனையை கொடுக்கும். பணவரவுகளும் உங்களுக்கு இருக்கு. உடல் ஆரோக்கியத்தில் கவனங்களானது வந்து பார்த்திங்கன்னா தேவை. அதே போல் கலைத்துறையினருக்கு மனதில் திடீர் குழப்பங்களானது வந்து ஏற்பட்டு நீங்கும். வாகனங்களில் செல்லும் போதும் வெளியூர்களுக்கு செல்லும் போதும் கூடுதல் கவனங்களானது வந்து தேவை. சூரியனுடைய சஞ்சாரத்தினால முன்கோபங்களானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட்டு அதனால் வீண் தகராறுகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படலாம். நிதானமாக வந்து செயல்படுவது நல்லது. அதே போல் அரசியல் துறையினருக்குமே வந்து பார்த்திங்கன்னா வளர்ச்சிகள் பெற மிகவும் கவனமாக வந்து இருப்பது நல்லது. செலவுகளை வந்து குறைப்பதன் மூலமாக பண தட்டுப்பாடுகளானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது குறையலாம். பேச்சில் கடுமையை காட்டாமல் இருப்பது நன்மையை கொடுக்கும். அதே போல் மேலிடத்தின் மூலமாக மனம் மகிழும்படியான சூழ்நிலைகளானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது உருவாகும். நண்பர்கள் உறவினர்களுடன் கவனமாக பேசி பழகுவது நல்லது. மாணவர்களுக்கு கூடுதல் மதிப்பெண் பெற எடுக்கக்கூடிய முயற்சிகளானது வெற்றியை கொடுக்குங்க. வீண் கவலையை வந்து தவிர்ப்பது நல்லது. மேலுமே அடுத்தவர்களுடைய ஆலோசனையை வந்து கேட்டாலுமே முடிவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சொந்த அறிவில் நீங்கள் செயல்படுவீர்கள். அதே போல் வீண் கவலைகளானது வந்து ஏற்பட்டு நீங்கும். செலவுகளானது உங்களுக்கு அதிகரிக்குங்க. இடமாற்றங்களானது உங்களுக்கு ஏற்படும். எடுத்த காரியத்தை வந்து செய்து முடிப்பதில் தாமதங்களானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படலாங்க. அடுத்தவர்களுக்கு உதவ போய் வீண் பிரச்சனையில் வந்து பார்த்திங்கன்னா சிக்கிக்கொள்ள நேரலாம். கவனமாக இருப்பது நல்லது. அதே போல் புதிய நட்புகளானது உங்களுக்கு உண்டாகலாங்க. தொழில் வியாபாரத்தில் போட்டிகளை வந்து நீங்கள் சந்திக்க வேண்டியும் இருக்கும். வியாபாரங்கள் தொடர்பான அலைச்சலும் புதிய ஆர்டர்கள் பற்றிய கவலையும் உங்களுக்கு ஏற்படுங்க. அதே போல உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சக ஊழியர்களுடன் கொஞ்சம் அனுசரித்து வந்து செல்வது நல்லது. பணவரவுகள் திருப்தியை கொடுக்கும். அதேபோல் குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளானது உங்களுக்கு தீரும்.
மேலுமே உங்களுடைய முரட்டுத்தனத்தை விட்டுவிட்டு சற்று இறங்கி வாருங்கள். உங்களுக்கு நல்ல பெயர்களானது இப்பொழுது கிடைக்குங்க. அதே போல் வாகனம், இயந்திரங்கள், நீர்நிலைகளில் வந்து பார்த்திங்கன்னா கவனங்களானது வந்து தேவை. சோம்பல் கூடவே கூடாது. தந்தையாருடன் நல்ல இணக்கமான சூழ்நிலைகளானது உங்களுக்கு நிலவும். குடும்பத்தில் சின்ன சின்ன கருத்து மோதல்களானது வந்து மறையும். அதே போல் கடன் கொடுப்பதற்கு முன் ஒரு முறைக்கு இருமுறை வந்து யோசிக்க வேண்டும். அதேபோல் வாக்கு கொடுப்பதற்கு முன் யோசனை வந்து செய்து கொடுக்க வேண்டும். காப்பாற்ற முடியாமல் வந்து போகலாம். அதேபோல் தைரியங்களானது உங்களுக்கு சிறக்குங்க. அதற்காக அசட்டு தைரியங்கள் எதிலுமே கூடாது. இளைய சகோதரர்களிடம் இருந்து அனுகூலங்களானது உங்களுக்கு கிடைக்கும். அதேபோல் வீடு, மனை, வாகனங்கள் யோகங்களானது உண்டாகும். பயன்படுத்தி கொள்ளவும். உத்தியோகஸ்தர்களுக்கு உங்களுக்கு பணியிடத்தினில் வந்து பார்த்திங்கன்னா அங்கீகாரங்களானது இப்பொழுது கிடைக்குங்க. சிலருக்கு இடமாற்றங்களானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படலாம். தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா லாபகரமான முதலீடுகளில் முதலீடு செய்ய தகுதியானவர்களினுடைய ஆலோசனைகளை நீங்கள் பெற்று செய்ய வேண்டும். அதேபோல் தூங்க போகுவதற்கு முன்பாக நீங்கள் வீண் கற்பனைகள், இந்த சந்தேகங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கூடவே கூடாது. இந்த காலகட்டத்தில் தேவையில்லாத ஒரு யோசனைகள்லாம் வந்து செய்ய வேண்டாம். அதே போல் கலைத்துறையினருக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகவும் நன்மை பயக்கக்கூடிய காலமாக இது அமையுங்க. தொடர் பணிகளிலால் வந்து பார்த்திங்கன்னா களைப்படைவீர்கள். அதேபோல் வாழ்க்கையினுடைய முக்கிய முடிவுகளையும் இப்பொழுது எடுப்பீர்கள். அரசியல்வாதிகளுக்கு உற்சாகமான காலமாக வந்து அமையுங்க. கட்சி பணிகளுக்காக கடுமையாக வந்து உழைக்க வேண்டியும் இருக்கும். நேரத்தை வீணாக்காமல் உபயோகப்படுத்திக் கொள்வது புத்திசாலித்தனங்க. அதே போல் மாணவர்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா படிப்பில் கவனங்களானது வந்து தேவை. எச்சரிக்கையுடன் நேரத்தை வந்து நீங்கள் வீணாக்காமல் வந்து படிக்க வேண்டும். வெற்றிகளானது உங்களுக்கு நிச்சயம். அதே போல் குறுக்கு வழிகளை வந்து பார்த்திங்கன்னா நடத்தக்கூடாது. அவமானங்களானது உங்களுக்கு ஏற்படலாம். பெண்களுக்கு உடல்நிலையில் கவனங்களானது வந்து தேவை. மருத்துவத்திற்கு என சேமிக்க பழகுங்கள். திடீர் செலவுகள் வந்து கடுப்பேற்றலாம். ஸோ கவனங்கள். அதே போல் வாழ்க்கை துணையுடன் வந்து பார்த்திங்கன்னா அமைதியை வந்து கடைபிடிக்க வேண்டும். அடுத்ததாக மேசராசியில் உள்ள அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் உடல் ஆரோக்கியத்தில் வந்து பார்த்திங்கன்னா கவனங்களானது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதேபோல் எதிர்பாலினத்தவர்களிடம் வந்து பார்த்திங்கன்னா பழகும்போது மிகவும் எச்சரிக்கையானது உங்களுக்கு தேவை. எந்த காரியத்தை வந்து செய்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதில் வேகத்தை காட்டாமல் மெத்தனமாகவே வந்து செய்ய தோன்றும். இந்த காலகட்டத்தில் சோர்வை வந்து நீக்கிவிட்டு உங்களுடைய வேலைகளில் வந்து பார்த்திங்கன்னா சுறுசுறுப்பை நீங்கள் காட்ட வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுடைய உடல் ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது உடல் நிலையில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது வந்து பிரச்சனைகள் இருக்குது, நோய் தொற்றுகள் இருக்குது அப்படிங்கும் பொழுது சோர்வடையாமல் நீங்கள் சுறுசுறுப்பாக உங்களை வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே அது தானாகவே குணமடைய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய உடல் நலம் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அதனால் இந்த ஒரு விஷயத்தை வந்து மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய புத்துணர்ச்சியை வந்து ஏற்படுத்திக்கோங்க.
அதற்காக சில தியானங்கள், இந்த மாதிரி பயிற்சிகள், நலப்பயிற்சிகள் இந்த மாதிரிலாம் நீங்கள் செய்து கொள்ளலாம். அடுத்ததாக பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு தொழில் தொடர்பான வீண் அலைச்சல்களானது வந்து உண்டாகலாம். பணவரவுகள் தாமதப்பட்டாலும் வந்து சேரும். சக ஊழியர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை தொடர்பான கவலைகளானது உண்டாகும். குடும்ப விஷயமாக அலைய வேண்டியும் இருக்குங்க. அதேபோல் கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய நெருக்கங்களானது இப்பொழுது குறையும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.